அழகு, சமூக மற்றும் சுற்றுச்சூழல் சேவை மற்றும் உலகளாவிய சகோதரத்துவத்தை கொண்டாடும் ஒரு மறக்க முடியாத மாலை பொழுதில் தெலுங்கானாவின் ஹைதராபாத்தில் நடைபெற்ற பிரகாசமான உலக அழகிப் போட்டியின் இறுதிப் போட்டியில் தாய்லாந்தைச் சேர்ந்த ஓபல் சுச்சாட்டா 72வது உலக அழகி பட்டத்தை வென்றுள்ளார்.
Namaskaram, good evening, ladies and gentlemen. To the question, to me, I see this as like when you're taking care of a garden. Everyone can water the plants, but in order to make a beautiful and long-lasting garden,
இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி போட்டியில் பங்கு பற்றிய அனுதி குணசேகர காலிறுதிப் போட்டியில் தனக்கான வாய்ப்பை இழந்திருந்தார். எனினும் இதுவரை உலக அழகிப் போட்டியில் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்திய பல போட்டியாளர்களின் சாதனையை அவர் முறியடித்திருந்தார். தெலுங்கானா முழுவதும் ஒரு மாத கால பயணத்தின் சக்தி வாய்ந்த முடிவை இந்த தருணம் குறித்தது. இதில் உலகம் முழுவதிலுமிருந்து 108 போட்டியாளர்கள் அதிவேக கலாச்சார அனுபவங்கள், பரோபகார சவால்கள் மற்றும் நோக்கம் சார்ந்த முயற்சிகளில் பங்கேற்றனர். 72வது உலக அழகி போட்டியின் இலங்கையின் பிரதிநிதியான அனுதி குணசேகர பிரமாண்டமான இறுதிப் போட்டியின் போது அறிவிக்கப்பட்டபடி மதிப்புமிக்க சர்வதேச நிகழ்வில் தனது பயணத்தை முதல் 40 காலிறுதிப் போட்டியாளர்களுக்குள் முன்னேறாமல் முடித்தார். போட்டியின் இறுதிக்கட்டங்களில் அவர் முன்னேறவில்லை என்றாலும் அவரின் பங்கேற்பு சமீபத்திய வரலாற்றில் ஒரு இலங்கை பிரதிநிதியால் மிகவும் தாக்கத்தை ஏற்படுத்திய பிரதிநிதித்துவங்களில் ஒன்றாக பரவலாக கருதப்படுகிறது. இறுதிப் போட்டிக்கு முன்னதாக அவரது செயல்திறன் குறிப்பிடத்தக்க சர்வதேச கவனத்தை பெற்றது. குறிப்பாக உலகளாவிய மல்டிமீடியா சவாலில் முதல் ரன்னரப் இடத்தை பிடித்தார். இது அந்த பிரிவில் ஒரு இலங்கையர் இதுவரை அடைந்த மிக உயர்ந்த தரவரிசையாகும். முதல் 40 இடங்களுக்குள் அவர் முன்னேறவில்லை என்றாலும் அனுதி குணசேகரவின் பயணம் உலக அரங்கில் இலங்கைக்கு ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல்லாக உள்ளது. அவரது சமநிலை, அறிவுத்திறன் மற்றும் மனிதாபிமான காரணங்களுக்காக அர்ப்பணிப்பு ஆகியவை பிரதிநிதித்துவத்தின் மிக உயர்ந்த தரத்தை பிரதிபலிக்கின்றன, மேலும் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் பரவலான பாராட்டை பெற்றுள்ளன. அனுதி குணசேகரவின் விதிவிலக்கான அர்ப்பணிப்புக்காகவும் miss world 2025 இல் பங்கேற்றதன் மூலம் தேசத்திற்கு பெருமை சேர்த்ததற்காகவும் இலங்கை அவரை பாராட்டுகிறது.